Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நேரம் மற்றும் வேலை, time and work.
Friends, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
Friends, 8th third term புக்ல Exercise - 2.1 இருக்கிற சம்ஸ் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம time and work base பண்ணி ஒரு வீடியோ போட்டாச்சு. நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். ரைட், இப்போ சம் போயிடலாம். இப்போ 2.1ல கொஸ்டின் நம்பர் 6 பார்க்க போறோம். சோ கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 12 மணி நேரத்தில் முடிப்பார். Full stop. B மற்றும் சி அந்த வேலையை 3 மணி நேரத்திலும், கமா ஏ மற்றும் சி அந்த வேலையை 6 மணி நேரத்திலும் செய்து முடிப்பர். Full stop. அதே வேலையை பி தனியே எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார்? ரைட், சோ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணோம், எடுத்து எழுதிக்கணுமா? சோ ஏ ஒரு ஒர்க்கை எத்தனை மணி நேரத்துல முடிக்கிறாரு? 12 மணி நேரம். சோ ஏ ஒரு ஒர்க்கை 12 ஹவர்ஸ்ல முடிக்கிறார். ரைட், நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? பி மற்றும் சி. சோ பி சி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை எவ்வளவு நேரத்துல கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்னா 3 ஹவர்ஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்க. ரைட்டா? சோ அடுத்து என்ன சொல்லிருக்காங்க? ஏசி. பாருங்க, நான் ஏக்கு பக்கத்திலேயே ஏ வர மாதிரி எழுதிக்கிறேன். ஒரே சேஞ்ச். ஏக்கு அப்புறம் பிசி கொடுத்திருந்தாங்க, நான் பிசி தள்ளி எழுதிட்டு ஏ பக்கத்துல ஏசி வர மாதிரி எழுதிக்கிறேன். வேற எதுவுமே கிடையாது. ஏவும் சி அந்த ஒர்க்கை எவ்வளவு நேரத்துல முடிக்கிறாங்க? 6 ஹவர்ஸ். ரைட், அப்படின்னா கொஸ்டின் பி மட்டும் தனியா அந்த ஒர்க்கை எவ்வளவு நேரத்துல முடிப்பார்? அப்ப கொடுத்திருக்கிற டேட்டா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதியாச்சா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கணும். ரைட், இப்போ டோட்டல் ஒர்க்கை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இங்க இருக்கிற நம்பர் என்ன நம்பர் இருந்தாலும் அதை அப்படியே எழுதி அதை ரேஷியோல எழுதிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல கிட்டத்தட்ட 4 சம்ஸ் பார்த்திருப்போம். அந்த 4லயுமே நமக்கு 2 நம்பர் தான் வந்துச்சு. இங்க எத்தனை நம்பர் இருக்கு? 3 நம்பர் இருக்கா? சோ அப்ப 3 நம்பர் இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதுல மொதல் 2 நம்பர் தனியா எடுத்துக்கோங்க, 12:6. அடுத்த 2 நம்பர் தனியா எடுத்துக்கோங்க, 6:3. இப்ப இது சிம்பிளிஃபை பண்ணா 1 டைம், இங்க 2 டைம். அப்ப 2:1 ரேஷியோவா? இந்த ரேஷியோ என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், திருப்பி எழுதிக்கணும். அப்ப 2:1 1:2 எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் 3 1 டைம், 3 2 டைம்ஸ். அப்ப இதை ரெசிப்ரோக்கல் பண்ணா 1:2. இப்ப இந்த ரெண்டு இடத்துலயும் ஒரே நம்பர் எடுத்திருக்கோம். அப்ப இங்க ஒரே ரேஷியோ தான் வரணும். ஒரே ரேஷியோ வந்திருக்கா? இங்க 2 பாகம், இங்க ஒரு பாகம் வரல. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த நம்பர் தான் சின்ன நம்பர் இதை விட. அப்ப இத ஏதாவது ஒரு நம்பரால மல்டிப்ளை பண்றப்போ இங்க என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் வருமான்னு யோசிக்கணும். எஸ், இந்த 1 2 ஆல மல்டிப்ளை பண்ணா 2 கிடைச்சிருமா? அப்படின்னா இதை மட்டும் மல்டிப்ளை பண்ணக்கூடாது, இந்த ரேஷியோ ஃபுல்லாவே 2 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கணும். 1 2 sir 2, 2 2 sir 4. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ரைட்டா? இப்ப பாருங்க, ரெண்டு இடத்துலயும் ஒரே பாகம் கிடைச்சிருச்சா? ரைட். அப்போ பாருங்க, இங்க 1, இங்க 2, இங்க 4.
இப்ப நம்ம கரெக்டா பண்ணிருக்கிறோமா? இந்த இடத்துல எல்லாம் பண்ணது எல்லாமே கரெக்டான்னு செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணலாம்? 1 into 12 12, 2 into 6 12, 4 into 3 12. So அப்போ டோட்டல் ஒர்க் 12. எதை மல்டிப்ளை பண்ணாலும் ஒரே ஆன்சர் வந்துச்சுன்னா நம்ம கரெக்டா பண்ணிருக்கோம். இங்க என்ன பண்ணிருக்கோம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு நம்பர் இருந்தா ரெண்டு நம்பர் அடிச்சு இங்க 2:1னா 1:2 போட்டு அப்படியே சம்ம முடிச்சிருவோம். மூணு நம்பர் இருக்கனால முதல் ரெண்டு நம்பர் தனியா எடுத்துக்கோங்க, அடுத்த ரெண்டு நம்பர் தனியா எடுத்துக்கோங்க. சோ இது கேன்சல் பண்ணா 6 1 time 6 2 time. So 2:1 ratio நம்ம எப்படி எழுதிக்கணும்? திருப்பி 1:2 எழுதணும். இங்க 3 1 time 3 2 time. இங்கேயும் 2:1 எப்படி எழுதணும்? 1:2. இங்க ரெண்டு இடத்துலயும் பாருங்க 6 பாகம் 6 பாகம் எடுத்ததுனால இங்கேயும் ஒரே நம்பர் தான் இப்படி வரணும். ஆனா இங்க அப்படி வந்துச்சா எடுத்த உடனே வரல. அப்படிங்கிறப்ப என்ன பண்றோம்? கம்பேர் பண்ணுங்க. இங்க 1 இங்க 2னா 1 ஏதாவது ஒரு நம்பரால பெருக்கிறப்ப ரெண்டா மாத்த முடியுமா? ரெண்டாவா பெருக்கலாம். அப்படின்னா இதை மட்டும் பெருக்கக்கூடாது, இந்த ரேஷியோ ஃபுல்லாவே பிரிக்கணும். அப்போ 1 into 2 2, 2 into 2 4. இங்க 1:2, இங்க 2, அப்ப இங்க 2:4, ரெண்டு இடத்துலயும் ஒரே நம்பர் வந்துச்சு. அப்ப கரெக்ட். அப்படியே எடுத்து சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வெரிஃபை பண்ணணும்னா இது எதை மல்டிப்ளை பண்ணாலும் ஒரே ஆன்சர் வருதான்னு பாருங்க. எஸ் அப்படின்னா அதுதான் டோட்டல் ஒர்க். ரைட்டா? அப்ப டோட்டல் ஒர்க் 12. இப்ப கவனிங்க, இந்த ரெண்டு ஒர்க் செஞ்சது யாரு? இந்த செகண்ட் லைன் வரதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? எஃபிசியன்சின்னு சொல்லுவோமா? இந்த ரெண்டு ஒர்க் செஞ்சது யாரு? ஏவும் சியும். அப்போ பாருங்க ஏசி, இதுல ஏவோட எஃபிசியன்சி நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஏவோட ஒன் டே எஃபிசியன்சி ஒரு நாளைக்கு, சாரி இதெல்லாம் ஹவர்ஸ்ல கொடுத்திருக்காங்க, அதனால ஒரு மணி நேரத்துக்கு ஏவோட திறமை எஃபிசியன்சி என்னன்னா ஒரு வேலை செய்யறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வேலை. அப்ப இந்த ரெண்டுல ஒரு வேலை ஏ செஞ்சிருக்கான்னா பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? ஒன்னு. அது கண்டிப்பா யார் செஞ்சிருப்பா? சி. அப்ப சியோட எஃபிசியன்சி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வேலை. இந்த 4 வேலை செஞ்சது யாரு? பியும் சியும். ஆமா தானே? B plus C. சியோட எஃபிசியன்சி என்ன? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வேலை. அப்போ 4ல ஒரு வேலை மட்டும் தான் சி செஞ்சிருக்கானா, பேலன்ஸ் இருக்கிற 3 வேலை யார் செஞ்சிருப்பா? பி. அப்ப பியோட திறமை ஒரு மணி நேரத்துக்கு 3 ஒர்க். ஒரு மணி நேரத்துக்கு 3 ஒர்க்னா 12 ஒர்க் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 4 ஹவர்ஸ் ஆகும். அப்போ பி அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண 4 ஹவர்ஸ். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியா போடலாம். ரைட்டா? பாருங்க Ratio Method. நீங்க சார் எனக்கு டக்குன்னு இது பார்த்தாலே எல்சிஎம் வந்து 3யும் 12 டிவைட் பண்ணும், 6ம் 12 டிவைட் பண்ணும் அப்படின்னா நீங்க 12 எடுத்துக்கலாமா? தாராளமா எடுத்துக்கலாம். சோ நான் ஏன் இதை சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, இப்ப இது வந்து ஈஸியான நம்பர். இதுவே கஷ்டமான நம்பர் வரப்ப நம்ம எல்சிஎம் எல்லாமே எல் வகுத்தல் போட்டு டைம் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அடிச்சோம்னா ஈஸியா கேன்சல் பண்ணிக்கலாம். அதனால எல்லாத்துக்கும் ஒரே மெத்தட் நான் ரெஃபர் பண்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ரைட். கொஸ்டின் நம்பர் 7. ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை 12 நாட்களிலும், கமா பி மற்றும் சி ஆகியோர் அதை 15 நாட்களில், கமா ஏ மற்றும் சி ஆகியோர் அதை 20 நாட்களிலும் முடிப்பர். Full stop. ஒவ்வொருவரும் தனித்தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? ரைட். சோ கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதிக்கணும்னு சொன்னோமா? ரைட். கவனிங்க, A plus B ரெண்டு பேரும் ஒரு ஒர்க்கை எத்தனை நாள கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 12 டேஸ், 12 நாள். அடுத்து B plus C, B C அந்த ஒர்க்கை எத்தனை நாள கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்னா 15 டேஸ். அடுத்து C plus A, CA அந்த ஒர்க்கை எத்தனை நாள் கம்ப்ளீட் பண்றாங்க? 20 டேஸ். ரைட்டா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? மூணு பேரும் சேர்ந்தா அந்த ஒர்க் எத்தனை நாள் கம்ப்ளீட் ஆகும்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் ஏ மட்டும் தனியா எத்தனை நாள், பி மட்டும் தனியா எத்தனை நாள், சி மட்டும் தனியா எத்தனை நாள் கண்டுபிடிக்க முடியும். ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதியாச்சா? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது டோட்டல் ஒர்க். ரைட்? இப்ப பாருங்க, நமக்கு எத்தனை நம்பர் இருக்கு? மூணு நம்பர். அப்ப இது எப்படி எடுத்துக்கணும்? முதல் ரெண்டு நம்பர் தனியா எடுத்துக்கணும், அடுத்த ரெண்டு நம்பர் தனியா எடுத்துக்கணும். ரைட்டா? சரி, கவனிங்க, 12:15, 15:20. இப்ப இது ரெண்டையும் காமனா எதால அடிக்கலாம்? 3 ஆல் அடிக்கலாம். 3 into 4, 3 into 5. இது ரெண்டையும் 5 ஆல் அடிச்சா 5 into 3, 5 into 4. இப்ப இது ரெசிப்ரோக்கல் பண்ணா எப்படி எழுதுவேன்? 4:5, 5:4, 3:4, 4:3. ரைட்டா? சரி, அப்ப கவனிங்க, நமக்கு இந்த ரெண்டு இடத்துலயும் ஒரே பாகம் 15 15 எடுத்தோம். நமக்கு என்ன வந்திருக்கு? திருப்பி ரெசிப்ரோக்கல் பண்ணதுக்கு அப்புறம் 4 4 கரெக்டா வந்திருக்கா? அப்படியே எடுத்து சப்ஸ்டிட் பண்ணிக்கோ. இங்க 5, இங்க 4, இங்க 3. ஃபர்ஸ்ட் லைன் ஃபுல்லா நாட்கள், செகண்ட் லைன்ல ஃபுல்லா திறமை. ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து இதான் சொல்லிட்டு இருக்கோம். ரைட்? கவனி, திறமை மாறாது. ரைட்? சரி, அப்ப A plus B ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் டேக்கு பர் டேக்கு 5 வேலை செய்யறாங்க. B plus C ரெண்டு பேரும் சேர்ந்து பர் டேக்கு 4 ஒர்க் கம்ப்ளீட் பண்றாங்க. C plus A per டேக்கு 3 ஒர்க் கம்ப்ளீட் பண்றாங்க. ரைட்டா? சரி, இப்போ நம்ம இங்க பண்ணதா கரெக்டா சார் அப்படின்னா 12 into 5 60, 15 into 4 60, 20 into 3 60. அப்ப டோட்டல் ஒர்க் 60. ரைட்டா? இப்ப இந்த 60 வேலையை A மட்டும் B மட்டும் C மட்டும் மூணு பேரும் தனித்தனியா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இதுதான் கேள்வி. சோ ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்? ABC மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேலை பண்ணுவாங்கன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாமா? ரைட். சோ எப்படி பண்ணலாம்? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோ. 5 + 4 9, 9 + 3 12. சோ இந்த 12 வேலையில பாருங்க, இங்கே ஏ இருக்காரு, இங்கே ஏ இருக்காரு. அப்ப இந்த 5 ஒர்க் 3 ஒர்க் ரெண்டுலயுமே ஏ ஓட எஃபிஷியன்சி வந்திருக்கா? அப்ப ஏ ஓட எஃபிஷியன்சி 2 டைம்ஸ் வந்திருக்கு. பி ஓட எஃபிஷியன்சி இதுல இருக்கு, பி ஓட எஃபிஷியன்சி இங்க இருக்கு. அப்ப பி ஓட எஃபிஷியன்சி 2 டைம்ஸ் இருக்கு. சி ஓட எஃபிஷியன்சி இங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்போ ஏபிசி மூணு பேர்த்தோட எஃபிஷியன்சியும் இந்த மூணு நம்பர் ஆட் பண்றப்போ டபுள் டைம்ஸ் வருது. அப்ப காமனா 2 ஆல டிவைட் பண்ணிடும். அப்போ ஏபிசி மூணு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை தான் செய்வாங்க? 6 வேலை. சார் எனக்கு இந்த இடத்துல மட்டும் புரியல, ஏன் டிவைட் பை 2 வருதுன்னா 5 + 4 9, 9 + 3 12. அப்ப இது மூணையும் கூட்டி தான் 12ன்னு போட்டோமா? பாருங்க, 5ங்கிறது ஏபியோட எஃபிஷியன்சி, 4ங்கிறது பிசியோட எஃபிஷியன்சி, 3ங்கிறது சிஏ ஓட எஃபிஷியன்சி. இப்ப இது மூணு ஆட் பண்ணுங்க. பாருங்க, A plus A 2A, அடுத்து B plus B 2B, C plus C 2C. எல்லாத்துலயும் என்ன காமனா இருக்கு? 2. சோ 2 காமனா எடுத்து வச்சுனா 2 into A plus B plus C. 2 into இந்த பெருக்கல் இங்கிட்டு போனா வகுத்தல். ரைட்டா? எல்லாத்தோட எஃபிஷியன்சி எத்தனை தடவை வருது? ரெண்டு தடவை. ஆனா இங்க எல்லாரும் எத்தனை தடவை இருக்காங்க? ஒரு தடவை. அதனாலதான் காமனா 2 ஆல டிவைட் பண்ணியாச்சு. அப்ப மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 வேலை செய்வாங்க. ஒருவேளை இந்த மூணு பேரும் எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டா, அது கேட்கல, கேட்டா ஒரு நாளைக்கு 6 வேலை செஞ்சா 60 வேலை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? 10 நாள்ல முடிப்பாங்க. இது கேட்கல, கேட்டா இதுதான் ஆன்சர். நமக்கு என்ன கொஸ்டின்? அப்படின்னா அந்த ஒர்க்கை ஏ மட்டும் தனியா எத்தனை நாள்ல செய்வான், பி மட்டும் எத்தனை நாள்ல, சி மட்டும் எத்தனை நாள்ல, அதான கண்டுபிடிக்கணும். இப்ப கவனி, மூணு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்யறாங்க? 6 வேலை. ரைட். இப்ப ஏ இல்லாம பியும் சியும் மட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்வாங்க? 4. மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 வேலை, ஏ இல்லாம பிசி மட்டும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு 4 வேலை. அப்படின்னா ஏவோட திறமை ஒரு நாளைக்கு 2 வேலை. ஏவோட திறமை ஒரு நாளைக்கு 2. ஒரு நாளைக்கு 2 வேலை செஞ்சா 60 வேலை எத்தனை நாள்ல முடிப்பான்? 30 நாள்ல முடிப்பான். ரைட்டா? அடுத்து பி கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 வேலை செய்யறாங்களா? ரைட். இப்போ சி ஏ பி இல்லாம ஏவும் சியும் மட்டும் ஒரு நாளைக்கு 3 வேலை செய்வாங்க. ஒரு நாளைக்கு 3. மூணு பேரும் சேர்ந்தா 6, பி இல்லாம ஏசி மட்டும் 3னா அப்ப 6ல 3 போச்சுன்னா மீதி 3 ஒர்க் யாரு தான் செய்யறா? பி. அப்ப பியோட திறமை ஒரு நாளைக்கு 3 வேலை. ஒரு நாளைக்கு 3 வேலைன்னா 60 வேலை எத்தனை நாள்ல முடியும்? 20 நாள்ல முடியும். அடுத்து சி கண்டுபிடிக்கணும். பாருங்க, மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 வேலை, சி இல்லாம ஏபி மட்டும் தனியா செஞ்சா ஒரு நாளைக்கு 5 வேலை. அப்ப 6ல 5 போச்சுன்னா ஒரு வேலை. சியோட திறமை ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்யறது. சி ஒரு நாளைக்கு ஒரு வேலை செஞ்சா 60 வேலை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? 60 நாள் ஆகும். சோ அப்ப கேள்விக்கான பதில் ஏ ஒரு வேலையை 30 நாள்ல செய்வான், பி அதே வேலையை 20 நாள்ல செய்வான், சி அதே வேலையை 60 நாள்ல செய்வான். இதே கொஸ்டின்ல யார் அந்த வேலையை சீக்கிரம் முடிப்பாங்கன்னு கேட்கலாம். ரைட்டா? தனித்தனியா ஏ தனியா பி தனியா சி தனியா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு இங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலா யார் சீக்கிரம் வேலையை முடிப்பாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பி தான் சீக்கிரம் முடிப்பான். இந்த நம்பரை வச்சு சொல்லிவிடாதீங்க, பெரிய நம்பர் இல்ல, சின்ன நம்பர். அப்ப 20 நாள்ல முடிக்கிறதுனால குயிக்கா முடிக்கிறான். சோ ஏ பி முடிச்சதுக்கு அப்புறம் தான் 30 நாள்ல ஏ முடிப்பான், 60 நாள்ல சி முடிப்பான். அப்ப யார் சீக்கிரம் முடிக்கிறா அப்படின்னு கேட்டா பி. ஒருவேளை யார் திறமைசாலி அப்படின்னு கேட்டா உடனே இங்க வந்து செகண்ட் லைன் தான் திறமை. இப்ப எந்த நம்பர் பெருசா இருக்கு? 3. அப்ப யார் திறமைசாலி? பி தான் திறமைசாலி. ரைட்டா? இந்த மாதிரி கொஸ்டின் மாத்தி மாத்தி கேட்கலாம். ரைட்டா? சோ கிளியரா பாத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியா சால்வ் பண்ணலாம். இந்த நார்மல் மெத்தட் எல்லாம் போட்டு கஷ்டப்படாதீங்க. பாருங்க, அப்படியே ரெண்டே லைன் அப்படியே வரிசையா எழுதி சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 8. தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த 15 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறார். Full stop. அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏ விட 3 நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கொள்கிறார். Full stop. இருவரும் இணைந்து வேலையை செய்து 22 நாற்காலிகளின் பாகங்களை பொருத்த எவ்வளவு நேரம் ஆகும்? ரைட். சோ பாருங்க, ஈஸியா சால்வ் பண்ணலாம். தச்சர் ஏ B A plus B. ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கணுமா? தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த 15 நிமிடங்கள். ஒரு சேரை ஃபிட் பண்றதுக்கு 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறாரு. பிக்கு என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏயை விட 3 நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக்கிறார். ஏ என்ன டைம் எடுத்துக்கிறாரோ அதை விட 3 நிமிஷம் சேர்த்து எடுத்துக்குவார். அப்ப 15 பிளஸ் 3 18. ரைட்டா? இப்ப கேள்வி, இருவரும் இணைந்து 22 நாற்காலியின் பாகங்களை பொருத்த எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு சேரை ஃபிட் பண்ற டைமை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து 22 சேரை ஃபிட் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாங்களா? அப்ப நம்ம முதல் என்ன பண்ணலாம், இதெல்லாம் ஒரு சேருக்கான டைமா, ஒரு சேரை எவ்வளவு நேரத்தில் ஃபிட் பண்ணலாம் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் 22 சேர் பண்ணலாம். ரைட்டா? சரி, டோட்டல் ஒர்க் என்ன பண்ணோம்? இங்க இருக்கிற ரெண்டு நம்பர் அப்படியே எடுத்துக்கணும். 15 is to 18, 3 into 5, 3 into 6. இங்க ரெண்டே நம்பர் தான், அப்படியே மாத்தி போட்டுக்கோ. இங்க 6, இங்க 5. ரைட்டா? 15 இன்ட்டு 6 90, 18 இன்ட்டு 5 90. அப்ப டோட்டல் ஒர்க் 90. ரைட்டா? சரி, இப்ப பாருங்க, இது நிமிஷத்துல இருக்கிறதுனால ஏ ஒரு நிமிஷத்துக்கு 6 வேலை செய்வான், பி ஒரு நிமிஷத்துக்கு 5 வேலை செய்வான். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நிமிஷத்துக்கு 11 வேலை. மொத்தமா செய்ய வேண்டியது 90 வேலையா? இப்ப 11னால 90 அடிக்க முடியாது. இப்ப இங்க 99 இருந்தா 9 நிமிஷம் அப்படின்னு போட்டிருப்போம். ஆனா இங்க 90 அடிக்க முடியாதனால ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. 90/11 நிமிடங்கள் எழுதிக்கும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சேரை ஃபிட் பண்ற டைம் 90/11 மினிட்ஸ். ஆனா கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க, நல்லா கவனிச்சுக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து 22 சேரை எவ்வளவு நேரத்தில் ஃபிட் பண்ணுவாங்க? ஒரு சேரை ஃபிட் பண்ண எவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்க? 90/11. அப்போ 22 சேருக்கு இன்டு 22 போட்டுக்கலாமா? ரைட். சோ ஒரு தடவை ரெண்டு தடவை. சோ 2 இன்டு 90 180. எதுல இருக்க நிமிடங்கள். சோ ரெண்டு பேரும் சேர்ந்து 22 சேரை ஃபிட் பண்ண 180 நிமிஷம் ஆகும். சோ ஆப்ஷன் இப்படி இருக்கலாம், அல்லது 60 நிமிஷம்னா ஒரு மணி நேரம், அப்ப 180 நிமிஷம்னா 3 மணி நேரம். ரைட். அப்ப ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து 22 சேரை ஃபிட் பண்ண 3 மணி நேரம் ஆகும். ரைட்டா? ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 9. ஒரு வேலையை முடிக்க ஓர் ஆண் 10 நாட்களும் ஒரு பெண் 6 நாட்களும் எடுத்துக் கொள்கின்றனர். Full stop. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாட்கள் செய்த பிறகு கமா அந்த பெண் வேலையை விட்டு சென்று விடுகிறார். Full stop. மீதமுள்ள வேலையை அந்த ஆண் எத்தனை நாட்களில் முடிப்பார்? சோ கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதிக்கலாமா? சோ பாருங்க, ஒரு ஆண் ஒரு வேலை எத்தனை நாள்ல செய்யறான் அப்படின்னா 10 நாள். அதே ஒர்க்க ஒரு பெண் எத்தனை நாள்ல செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 6 நாட்கள். ரைட். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை செய்யணும். இதுல லீவிங் அண்ட் ஜாயினிங், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க, மறுபடியும் ஒருத்தர் விலகிடுறாங்க, இந்த மாதிரிலாம் வருது. அது அப்புறம் பாத்துக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதியாச்சா? ரைட். சோ அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? டோட்டல் ஒர்க் கண்டுபிடிக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணோம்? ரெண்டு நம்பர் இருக்கு, அப்படியே இங்க எடுத்துருவா. 10:6. இப்ப பாருங்க, 2 ஆல் அடிச்சா 2 into 5, 2 into 3. So அப்ப 5:3 நம்ம எப்படி எழுதிக்கணும்? 3:5. ரைட். சரி, 10 into 3 30, 6 into 5 30. இப்போ டோட்டல் ஒர்க் 30. ரைட். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து 30 வேலை செய்யணும். ரைட். சோ ரெண்டு பேரும் சேர்ந்தா பாருங்க, மேன் ஒரு ஆண் வந்து ஒரு நாளைக்கு 3 வேலை, ஒரு பெண் ஒரு நாளைக்கு 5 வேலை. ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு 8 வேலை முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு 8 வேலை முடியும். சோ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப எத்தனை நாள் வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. சோ பாருங்க என்ன செஞ்சிருக்காங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாட்கள் செய்த பிறகு, அப்போ மொத 3 நாள் அந்த ஒர்க்கை யார் செய்யறான்னா மென் விமன் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க. சோ ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்வாங்க? 8 வேலை. ஒரு நாளைக்கு 8 வேலைன்னா 3 நாளைக்கு எத்தனை வேலை முடிச்சிருப்பாங்க? 8 into 3 24 வேலையை முடிச்சிருப்பாங்க. ஒரு நாளைக்கு 8 வேலை செஞ்சா 3 நாள்ல 24 வேலையை முடிச்சிருப்பாங்க. மொத்தமா செய்ய வேண்டியது எத்தனை வேலை? 30. அதுல 24 ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது 6 வேலை. இந்த டைம்ல அந்த பெண் என்ன சொல்றாங்க, இனிமே வரல அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுறாங்க. ரைட்டா? சோ கவனிங்க, அந்த பெண் வேலையை விட்டு சென்று விடுகிறார். Full stop. மீதமுள்ள வேலையை அந்த ஆண் எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்ப மீதி இருக்கிறது 6 வேலை. சோ அந்த 6 வேலை யார் செய்யணும்? அந்த ஆண். ஒரு ஆண் ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்வான்? 3 வேலை செய்வான். ஒரு நாளைக்கு 3 வேலை செஞ்சா 6 வேலை எத்தனை நாள்ல முடியும்? 2 நாள்ல முடியும். ரைட்டா? சோ அந்த பெண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் பண்ண 2 நாள் ஆகும். பாருங்க, ஈஸியா அப்படியே புரியும் உங்களுக்கு, அப்படியே பார்த்தாலே தெளிவா புரிஞ்சிடும். ரைட். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 10. ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். Full stop. B ஆனவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார் எனில், கமா, இருவரும் இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வர் என காண்க. ரைட். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து எழுதிடலாம். சோ பாருங்க, A B A plus B. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. முதல் லைன், ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். ஏ பி விட வேலை செய்யறதுல 3 மடங்கு வேகமானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பாரிசன் பாருங்க, பி விட 3 மடங்கு வேகமானவர் அப்படின்னா திறமை பத்தி பேசியிருக்காங்க. திறமை ஃபர்ஸ்ட் லைன் வருமா செகண்ட் லைன் வருமா? Second line. So B விட 3 மடங்கு ஏ திறமைசாலி. அப்ப பி ஒரு வேலை செய்யற நேரத்துல ஏ 3 வேலை செய்வான். பி ஒரு வேலை செய்யற நேரத்துல ஏ 3 வேலை. அதனாலதான் என்ன சொல்லிருக்காங்க, ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். ரைட். இது முதல் லைன். செகண்ட் லைன் பாருங்க, பி ஆனவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார். பி கிட்ட ஒரு ஒர்க்கு கொடுத்தா 24 நாள்ல முடிப்பானாமா.
சோ எப்பயுமே நமக்கு நாட்கள்ல 2 நம்பர் அல்லது 3 நம்பர் கிடைக்கும். அதை வச்சு நம்ம டோட்டல் ஒர்க் கண்டுபிடிச்சோம். இப்ப நமக்கு 2 நம்பர் எதுல கிடைச்சிருக்கு அப்படின்னா நாட்கள் திறமையில கிடைச்சிருக்கு. ரைட்டா? அப்ப இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளா பாருங்க, இந்த சம் எதுவுமே பண்ணாம டைரக்டா கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டோட்டல் ஒர்க் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பாருங்க, இதை எடுத்துக்கோங்க. பி ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செய்யறான்? ஒரு வேலை. எத்தனை நாள் செய்யறான்? 24 நாள். ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்யறான். 24 நாள் வேலை செஞ்சிருக்கான். அவன் எத்தனை வேலையை முடிச்சிருப்பான்? 24 வேலையை தான் முடிச்சிருப்பான். ஒரு நாளைக்கு ஒரு வேலை அப்படின்னா 24 நாள் செஞ்சிருக்கான், 24 வேலையை செஞ்சிருப்பான். ரைட்? அப்ப டோட்டல் ஒர்க் 24. இப்ப அதே 24 வேலையை ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்ப முடிப்பாங்கிறது தான் கேள்வி. இருவரும் இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? பாருங்க, திறமை மாறாது. ஏவோட திறமை ஒரு நாளைக்கு 3 ஒர்க், பியோட திறமை ஒரு நாளைக்கு 1. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 4. ஒரு நாளைக்கு 4 வேலை செஞ்சா 24 வேலை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? 6 நாள் ஆகும். 6 days. அவ்வளவுதான். பாருங்க, எல்சிஎம் எடுக்கல, Ratio Method போல, எதுவுமே போல, போய் டைரக்டாவே போட்டுடலாம் அந்த சம்ம. ஓகேவா? ரைட். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதுல 5 கொஸ்டின் பார்த்திருக்கோம். 5மே தெளிவா பாத்துருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருக்கிற ஒரு 2-3 சம் பார்த்தா திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரைட்டா? சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.